என்ன ரிஷபராசி அன்பர்களே, ஊரில் இருக்கிற எல்லா யூடியூப் ஜோசியரும் உங்களுக்கு தாங்க பதினொன்றில் சனி, லாப சனிங்க, கொட்டு கொட்டு போகுதுங்க லாபம் அப்படின்னு சொன்னாங்க. நான் உங்களுக்கு பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒன்றும் காணும், வர்றது கூட நின்று போச்சு. இந்த மாதத்தில் ஏதாவது சுபகாரியம் பண்ணிடலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு, ஆண் பெண்களுக்கு திருமணம் நல்லா பேசுதுங்க, கிட்ட வந்து கட்டாயி போகுது. ஒன்று உங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிச்சா உங்களுக்கு பிடிக்கல, அப்படியே இருக்குது. அங்கேருந்து வரீங்க, சரி ஏதாவது ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஆஃபீஸில் நல்ல பேர் எடுக்கலான்னாக்கா அதுலேயும் தடை வருது. ஆனாலும் ஏதோ வாய்ஸ் அவடால அப்படியே பேசி கீசி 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 ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு ஒரு பணத்தை கொண்டு வந்துடுறீங்க உள்ள. இந்த வாய்ஸ் அவடாலில் வண்டி ஓட்டுனீங்களே, இந்த ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா வாய்ஸ் அவடாலையும் வண்டி ஓட மாட்டேங்குது. கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது சாமி. அஞ்சு தொகை கடன் வாங்குறீங்க.